குறைச்சு மதிப்பிடுறீங்களா நீங்க? டீ பன் கொடுத்துட்டு போறீங்களா நீங்க எங்களுக்கு? 234 கிலோ நிக்க முடியும் என்னால.
ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு தலைவன் உருவாவது காலம் கொடுத்த பெரிய கொடை. ஜான் பாண்டிய வந்தார், திருப்பி அட்ரா. பசுபதி பாண்டிய வந்தார், திருமாவளவன் வந்தார், அடி வாங்க, திருப்பி அடி பார்க்கலாம்,
இந்த பக்கம் பூவை மூர்த்தியார்.
திருப்பி அடி, திமிரி எழு, திருப்பி அடி. அம்பேத்கர் சொன்னது அப்படியே நடந்தது. சின்னியத்துல மலத்தை தின்றான்னு அடிக்கிறான், அவன் இன்னமா உயிரோடு இருக்கான்னு கேட்கிறான். அத்தனை சாதி ஆதிக்கவாதிகளும் ஒளிஞ்சிருக்கிற இடம் திமுக. நீங்க இதை யாராவது மறுக்க முடியுமா?
மறுக்கல மறுக்கல.
மனசாட்சி உள்ள மனுஷன் மறுக்கவே முடியாது.
உண்மை உண்மை அதுதான். இவங்க வேற வழியால் நம்ம கூட தான் இருக்கணும் அப்படின்றத திமுக புரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால எவ்வளவு சீட்டு கொடுத்தாவது இவங்க வச்சுக்கிறாங்க அப்படின்ற மனநிலையில தான் திமுக இருக்கா இன்னைக்கு. நான் விசிகா மட்டும் கேட்கல, எல்லா கூட்டணி கட்சிகளும்.
சிபிஎம் திமுக விட்டு வெளியேறினால் கவுன்சில் சீட்டு கூட ஜெயிக்க முடியும். யாரும் வேண்டாம்டா, 200 சீட் நாங்களே ஜெயிப்போம்.
26ல கூட்டணி இருந்தாலும் சரி இல்லாக்காட்டிலும் சரி திமுக தாண்டா வரும் அப்படின்ற ஒரு கர்வத்தோடவே அவங்க இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க.
இல்லை இல்லை இல்லை, அவன் பயந்து போயிடும். எழுச்சி என்பதை மடைமாற்ற ஆரம்பிச்சீங்கன்னா இன்னைக்கு இந்த இனம் எந்திரிக்க முடியாத பள்ளத்துக்கு போயிடுச்சு.
புரியுது புரியுது.
அது காரணம் கருணாநிதி தான்.
Nimmadhi Property Management, உங்கள் பழைய வீட்டை புதிய வீடாக மாற்றலாம் வாங்க.
வாய்ஸ் ஆஃப் தமிழ்நாடு பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு tamizha pandian அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், நேற்றைக்கு விசிகாவுடைய விருது விழாவில் வந்து டாக்டர் திருமா பேசுகிறாரு.
ம்
நாங்கள் வந்து சீட்டுக்காகலாம் எங்கள் கட்சி கிடையாது, நான் திடீர்னு தேர்தல் அரசை விட்டு போயிடுவேன், நான் எங்களை குறைச்சி மதிப்பிடுறீங்களா நீங்கள்?
ஆ ஆ ஆ
டீ பன் கொடுத்துட்டு போறீங்களா நீங்கள் எங்களுக்கு? 234 கிலோ நிற்க முடியும் என்னால் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காருங்க.
ஆ
இந்த திமுக கூட்டணியில் விசிகா எத்தனை சீட்டு அப்படின்றது கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷமா போயிட்டு இருக்கு. எப்படி பாக்குறீங்க அவருடைய பதிலோடு சேர்த்து?
ம் இல்லைங்க, இப்போ நான் இப்போ அவரு நமக்கு சகோதரன் மாதிரி.
ம் சரி.
ஏன்னா ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு தலைவன் உருவாவது காலம் கொடுத்த பெரிய கொடை.
ம் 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 ம்
ஆதிக்க சாதிக 1000 ஆண்டு காலமாக எப்படி வச்சிருந்தான்?
அடிமைகளா.
அடிமைகளாக வச்சிருந்தான்.
ம்
அப்போ 80களில் புலிகள் வர்றான். புலிகள் வந்த பிறகுதான் தமிழ்நாட்டு அரசியல் அடுத்த கட்டத்துக்கு நகருது.
புரியுது.
இதெல்லாம் நான் அனுபவத்தில் பார்த்தது.
ம் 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 உலகம் பூரா.
ஏன்னா அவன் உலகம் பூரா சுத்திட்டு வருவான். எங்க உலகம் பூரா சுத்திட்டு அந்த ஜியோ பாலிட்டிக்ஸை வந்து இங்கே சொல்லுவான்.
ம் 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 ம்
எனக்கு ஒரு ஒரு போராளியை தெரியும்.
ஆ ஆ
அவர் பேர் சேந்தன் அமுதன், இயக்க பேர்.
ஆஹா.
ரஷ்ய கேஜிபியில் வேலை பார்த்தவர்.
ஓ புரியுது புரியுது.
ரஷ்யாவுடைய உளவுத்துறை இருக்குல்ல, அதில் வேலை பார்த்தவர்.
ம்
இந்த இயக்க நாட்டுக்காக விடுதலைக்காக வந்தவர்.
ம் ம்
அப்போ அவர் சொன்னாரு, ரஷ்யா உடையும்னார்.
ஓ
எனக்கு அப்படியே புல்லரிக்குது.
ம்.
எப்ப சொல்றாரு?
ம்.
83 ஈழ போராட்டம் ஆரம்பித்த காலகட்டத்தில் ரஷ்யா உடையுங்கிறார்.
ம்.
உடைஞ்சது 90ல உடைஞ்சுதா?
ம். ஆமா.
அதே போல தலித் மக்கள் இப்படியே அடிமையா இருக்க மாட்டான், ஒரு பெரிய புரட்சி வருங்கிறார்.
ம். ம். ம்.
ஜான் பாண்டி, பசுபதி பாண்டி, திருமாவளவன்லாம் அந்த காலகட்டத்தில் தான் வர்றாங்க.
குறிப்பா இந்த 90கள்ல பீக்ல இந்த டைமு. ஆ.
நான் சொல்றது இப்போ 90ல ஈழ போராட்டம் முடிஞ்சு போச்சு.
ஆ.
இந்திய ராணுவம் 87ல போகுதுங்க.
ஆ. ஆ.
முதல் கட்ட போராட்டம் முடிஞ்சது. நான் சொல்றது 83ல, 90லாம் இல்லை.
ஆ. ஆஹா. ம்.
எப்போ 83 தான் ஈழ போராட்டம் ஆரம்பம்.
ம். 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 ம்.
ஜூலை கலவரம் தான் ஈழ போராட்டம் ஆரம்பம்.
ம். ம்.
அப்பதான் அந்த இளைஞர்கள் பூரா வர்றான். உலகம் பூரா இருந்த இளைஞர்கள் பூரா பின்தளம் தமிழ்நாடு, நாட்டு இலங்கை, அங்க போட்ல போவான் இந்திய அரசா.
வரான். ம். ம்.
அப்பதான் சொல்றான்,
ம்.
அதாவது தலித் இளைஞர்கள் மத்தியில ஒரு பெரிய வருங்கிறான்.
எழுச்சி வரப்போகுது.
எங்கய்யா வர, ஒண்ணுமே காணமையான்னு.
ம்.
அப்போ நம்மெல்லாம் வந்து 23 வயசு திராவிட கழகத்துல ஒரு வீரியமான இளைஞர்கள், சாதி அடக்குமுறைக்கு எதிராக தந்தை பெரியாருடைய கருப்பு சட்டையை போட்டுட்டு புலிகளுக்கான அத்தனை வேலைகளும் செய்த அன்னைக்கு நாங்கெல்லாம் பின்தளத்து புலிகள், முன்தளத்து புலி அவன் ஆயுதம் வச்சிருப்பான், இங்க ஆயுதங்களை கடத்தி கொண்டு கொடுக்குற வேலை.
ம். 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 ம்.
அப்போ ஆச்சரியமா இருந்தது. அது நடந்தது, அது நடந்தது.
ம். ஓஹோ! நடந்தது.
ஜான் பாண்டிய வந்தார், திருப்பி அட்ரா.
ம்.
பசுபதி பாண்டிய வந்தார், திருமாவளவன் வந்தார், அடி வாங்க, திருப்பி அடி பார்க்கலாம், திருப்பி அடி.
ம். இந்த பக்கம் பூவை மூர்த்தியார். ம்.
அப்போ இந்த இந்த வார்த்தை உயிர் பெற்றது.
ஆஹா.
எப்படி?
ஆ.
அடிமையா இருக்காதரா, திமிரி எழு, திருப்பி அடி.
ம்.
அம்பேத்கர் சொன்னது அப்படியே நடந்தது.
ம். ம்.
அப்போ சரி, இந்த இனம் விடுதலை அடைந்து விடும், தலித் மக்கள் சமூக புரட்சி நடக்குது.
ம். விடுதலை.
பெரியாரு, அதாவது நிறைய வரலாறு இப்ப இருக்கிற இளைஞர்களுக்கு தெரியல.
ம். ஆ. ஆ.
பெரியார் உயிரோடு இருக்கிற பொழுது ஜாதி கலவரம் நடக்குது.
ம். ஆ.
எங்க தமிழ்நாட்டினுடைய தென்பகுதியில்.
ஆ. ம். ம். ம்.
தென்பகுதியில் நடக்கிற பொழுது ஒடுக்கப்பட்ட மக்கள் சாவுறான்.
ம். ம்.
அரசாங்கமும் யாருக்கு ஆதரவா இருக்கும்? அரசாங்கம் இருக்கக்கூடிய ஜாதி வெறி பிடித்த அதிகாரி யாருக்கு ஆதரவா?
ஆதிக்க ஜாதி தான் இருப்பான்.
அப்போ பெரியார் கிளம்பி போறார் மதுரைக்கு.
ம். ம்.
கிளம்பி போய் சொல்றாரு, கருப்பு சட்டை தொண்டன்
ம். ம். ம்.
ஆதி திராவிடனுக்கு பாதுகாப்பா இருப்பான், களத்துல இறங்கடாங்கிறார்.
ம். ம்.
இப்படி எவனாவது ஒரு ஆம்பளை இது வரைக்கும் ஒரு தலைவன் வந்திருக்கானா?
புரியுது, புரியுது. ம்.
கலவரம் நிக்குதுங்க.
ம்.
கலவரம் நான் ஆதிக்க ஜாதியை எதிர்த்ததெல்லாம் நான் சொல்ல வரல.
ம்.
தப்பு தப்பு தான்.
ஆமா.
ஒடுக்கப்பட்ட மக்களை உழைக்கிறவனா எவன் தாக்குகிறானோ அவன் அயோக்கியன் தான், யாரா இருந்தாலும்.
ம். ம்.
அப்போ பெரியாருடைய சிந்தனை, நீங்க பெரியார் உயிரோடு இருந்த காலத்தில் அவர் 72 1972 திமுக ஆட்சி,
ம். ம்.
ம்.
திமுக ஆட்சியில பெரியார் அப்ப அந்த காலத்தில் மரணம் அடைகிறார்.
ஓ!
மரணம் அடைகிற பொழுது இது நடந்தது.
ம்ஹ்ம். ம்.
அப்போ இவ்வளவு வரலாறு இருக்கு இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு. ஆனால் இன்னைக்கு அத்தனை சாதி ஆதிக்கவாதிகளும் ஒளிஞ்சிருக்கிற இடம் திமுக இல்லையா?
ம். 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 ஆ. ஒரு கூடாரமாவே இருக்குது.
நீங்க இதை யாராவது மறுக்க முடியுமா?
மறுக்கல, மறுக்கல.
மனசாட்சி உள்ள மனுஷன் மறுக்கவே முடியாது.
உண்ம உண்ம அதுதான்.
நீங்க வடகாடுல கலவரம் 150 குடும்பம் இருக்காங்க, தலித் குடும்பம்.
ம்.
அங்க மேட்டுக்குடி ஒரு 1000 குடும்பம் இருக்கான்.
ஆமா.
அஞ்சு நடுங்கிட்டு இருக்கான், வீட்டை உடைக்கிறான்.
ம்.
அவன் போகும்போது என்னடி என்ன பொம்பளைகளை சாதியை சொல்லி திட்டிட்டு இருப்பான். அதான் சண்டை. இவன் எங்க ஒளிஞ்சுக்கிறான்?
ஆ, ஆ. ஆ.
எங்க ஒளிஞ்சுக்கிறான்? திமுக ஒளிஞ்சுக்கிறான்.
ம்ஹ்ம்.
அவனை எந்த போலீஸ் பாதுகாக்குது?
ம், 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 ம்.
திமுக போலீஸ் பாதுகாக்குது.
ம்.
அதிமுக ஆட்சி காலத்துல கொடியங்குளத்துல தேவேந்திர குல வேளாளர் வீடுகளில் சூறையாடப்பட்டது.
ம். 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 ம், ம், ம்.
அதுக்காக புதுசா உருவான தலைவர் தான் கிருஷ்ணசாமி.
ஆ. கொடியங்குளத்துல.
கொடியங்குளத்துல வந்து ஒடுக்கப்பட்ட மக்கள் பூரா Chennai யில வந்து பெரிய பேரணி நடத்துறான்.
ம். ம்.
அதை நான் கூட இருந்து பார்க்குறோம். அப்போ அழகு செக்யூரிட்டி சர்வீஸ்னு ஒரு மேல் ஜாதி கொண்ட கும்பல் செக்யூரிட்டி சர்வீஸ்னு ஒரு 200-300 பேர் இறக்கி அந்த மக்கள் ஜனநாயகத்துக்காக செக்ரட்டேரியட்டுக்கு போகிறான், அவனை எதிர்த்து அடிக்கிறான்.
ம். ம். ம், ம்.
இதெல்லாம் எங்க நடக்குதுன்னா திமுக பாதுகாக்குது.
ம்.
இந்த பக்கம் அண்ணா திமுக பாதுகாக்குது.
ம்.
யார?
ஆதிக்க ஜாதி.
ஆதிக்க சாதிகளை. அப்போ ஆதிக்க சாதிகளை எதிர்ப்பது தானே தலித் அரசியல்.
ஆமா.
ஆதிக்க சாதிகளை பாதுகாக்கக்கூடிய திமுகவை அண்ணா திமுகவை தாங்கி பிடிப்பதா தலித் அரசியல்?
இல்ல, இல்ல.
அப்புறம்
இல்ல, திரும்ப என்ன சொல்றாருன்னா, நம்ம வந்து திமுக ஆட்சியில் இருக்கணும்ன்றது வசலாம் கூட இல்ல. இந்தியாவுடைய அரசியல் சட்டத்தை பாதுகாக்கணும், அம்பேத்கருடைய கனவை நம்ம வந்து நிறைவேற்றணும், அதுக்காக தான் கூட இருக்கணுமே தவிர இவங்க முதலமைச்சர் ஆகணுன்றதுக்காக தான் விசிக தொடங்கப்பட்ட கட்சி கிடையாது. விசிக கலைச்சிட்டு நான் வந்து வெறும் இயக்கமாக நடத்திட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்றாரு.
தலித் அரசியல் தலித் கூடாரத்துக்கு இன்னும் போகலை.
ம்.
எங்கன்னா அதிமுக திமுக லாரியில ஆளை ஏற்றணும்னு வச்சுங்க.
ம். ம்.
அதிமுக கூட்டத்துக்கு லாரியில ஆளை ஏற்றணும். அந்த லாரியை கொண்டு மயிலாப்பூர்ல கொண்டு நிறுத்துறானா?
நிறுத்த மாட்டான்.
மாம்பழத்தில் நிறுத்துவானா?
நிறுத்த மாட்டான்.
எங்க நிறுத்துறான்?
புளியந்தோப்பு, வியாசர்பாடி.
அப்போ உங்களுடைய அரசியல் அங்க போயிருக்கணுமா இல்லையா?
ம்.
அந்த லாரியை திருப்பி அடிச்சிருக்கணுமா இல்லையா?
ஆமா, ஆமா.
எத்தனை ஆண்டு காலம்? 62 வயசு ஆச்சா இல்லையா? 4 எம்எல்ஏ வருவதுதான் ஒரு ஆயிரக்கணக்கான தலித்து சிறைக்கு போனது, செத்து போனதெல்லாம் அந்த 4 எம்எல்ஏ வர்றதுக்காகவா? லாரி புளியந்தோப்புல கொண்டு ஆளை ஏற்றிட்டு போறான்.
ம்.
புளியந்தோப்பு மக்களுக்கு 62 வருஷமா நீங்க அரசியல் சொல்லி கொடுத்துருந்தீங்கன்னா அந்த லாரி ஏறுவானா?
ம். ஏற மாட்டான்.
ஒரே வார்த்தைக்கு பதில் சொல்லுங்க.
ம்.
கருணாநிதி மாதிரி மணிமொழியன் மகள், மணிமொழியன் தாயார் பர்மாம்பாள் கதையெல்லாம் சொல்லாதீங்க.
ம். ம். ம்.
ஈழத்துல ஒரு கேள்விக்கு ஒரு பதில் தான்.
ம்.
புளியந்தோப்பு பக்கம் தாங்க லாரி போயிட்டு இருக்கு. அதை தடுக்க முடிஞ்சுதா கூடிய 62 வருஷம் அரசியல்ல? முடியலையே. அப்போ திமுகவை தாங்கி பிடிப்பது மட்டும்தான் யாருடைய வேலை? சிறுத்தைகளுடைய வேலைன்னு யார் முடிவு பண்ணிட்டா? நான் முடிவு பண்ணல. நேற்று வந்த கள்ள லாட்ரி மருமகன் ஆதவ் அர்ஜுனா சொல்லி அவனுக்கு பின்னாடி பெரிய கூட்டம் உருவாயிடுச்சு. ஏன்? இந்த கருத்தை சொல்லுவதற்கு உங்ககிட்ட ஆளே இல்லை. எங்க சிறுத்தை கூட்டத்துல ஆதவ் அர்ஜுனா சொல்லுகிற கருத்தை சொல்லுவதற்கு ஆள் இல்லாம அவன் கள்ளலாற்றி மருமகன் வந்து இதை சொன்ன பிறகு அவனுக்கு ஒரு பெரிய மாசு உண்டாச்சு. நடந்ததா இல்லையா?
கண்டிப்பா நடந்தது.
அப்போ இதெல்லாம் எப்படி பார்க்கணும்னா, நான் இதை எப்படி பார்க்கறேன்னா ஒடுக்கப்பட்ட மக்களிடம் இருந்து பார்க்கிறேன்.
ஆஹா.
நீங்க அதை நீங்க மேல வந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியாது.
ம்.
அதாவது பிரபாகரன் பார்க்கிறார் எங்க ஈழத்துல.
ம். ம். ஈழத்துலயா? ம்.
அப்போ பிரபாகரன் கோவப்பட்டு இவர் திட்டுறார்.
ம். ம்.
சின்னியத்துல மலத்தை தின்றான்னு அடிக்கிறான் இல்லையா? அவன் இன்னமா உயிரோடு இருக்கான்னு கேட்கிறார்.
ஆ.
யாரு?
ஆ.
மேதகு கேட்கிறாருங்க.
ஆ.
மலத்தை திங்க சொல்லி ஒரு தலித்தை அடிக்கிறாங்க, அவன் இன்னமா உயிரோடு இருக்கான்னு கேட்கிறார்.
ஆமா. ம்.
யாரு? மேதகு கேட்கிறார்.
ம்.
இதுக்கு பதில் எங்க இருக்கு சொல்லுங்க?
ம். ம்.
நான் அதுக்காக வன்முறையை நீங்க கையில் எடுன்னு நான் சொல்ல வரல.
ம். ம்.
வன்முறையை கையில் எடுங்க நான் சொல்லவே வரல. ஆனால் இந்த மக்களை என்ன அரசியல் மயப்படுத்தலையே. அதிமுக திமுகவினுடைய
ம்.
நீங்க நோட்டு கட்டை எடுக்கிறாங்க, எடுத்துட்டு எங்க போறான்? மயிலாப்பூருக்கு போறானா? இல்ல மாம்பழத்துக்கு போறான்? எங்க போறான்?
ம்.
500 ரூபா கட்டை எடுத்து எங்க போறான்? எஸ்சிக்கு 200 ரூபா தான் கொடுக்குறான், பிசிக்கு தான் அவ்வளவு கொடுக்குறான்.
ம். 800 ரூபாய், 1000 ரூபாய் தான் வரும்.
அப்போ 200 ரூபா கொடுக்குறானுங்க.
ம்.
அப்போ உங்களுடைய அரசியல வீணா போச்சு.
ம்ஹ்ம்.
நீங்க பேசுறதெல்லாம் கருணாநிதி பேசுறது மாதிரி தான் நான் நினைக்கிறேன்.
இப்ப திமுக கூட்டணியில வந்து விசிக இருக்கவே கூடாதுன்னு நினைக்கிறீங்களா?
இல்லைங்க, அதெல்லாம் நான் சொல்ல வரலைங்க.
ஆ.
அதுக்கு அதெல்லாம் நான் என்னுடைய நோக்கம் அல்ல.
ஆ.
தலித்து மக்களுக்கான அரசியல் போய் சேர்ந்துருச்சா?
ம்.
லாரியை எங்க ஏத்தி எங்க கொண்டு ஏத்தி நிறுத்துறான்? ஜெயலலிதா இப்ப இல்ல, எடப்பாடி வர்றாருன்னா கூட்டம் சேர்த்தணும்.
ம். ம்.
அண்ணாமலைக்கு கூட்டம் சேர்த்தணும்.
ம்.
யாருக்கு?
அண்ணாமலைக்கு.
அண்ணாமலைக்கு கூட்டம் சேர்த்தணும். உதயநிதிக்கு கூட்டம் சேர்த்தணும். லாரியில ஆள் வேணும்.
ம். ம். ம்.
எங்க அந்த லாரி எங்க எடுத்துட்டு போறான் சொல்லுங்க?
உழைக்கக்கூடிய மக்கள் இருக்கக்கூடிய அந்த இடத்துல.
அப்ப அவ 500 ரூபாய்க்கு 200 ரூபாய்க்கு விலை போறான்னா, காக்கா பிரியாணிக்கும் ஓல்டு மங்கு குவார்டருக்கும் 500 ரூபாய்க்கு விலை போறான்னா அவனுக்கு அரசியல் தெரியலன்னு தானே அர்த்தம்.
ம். ம். ஆமா.
அப்ப அவனுக்கு அரசியல் சொல்லிக் கொடுக்க வேண்டியது யாரு? ஸ்டாலின் சொல்லிக் கொடுப்பாரா?
ம்ஹ்ம்.
எடப்பாடி சொல்லிக் கொடுப்பாரா?
ம்.
அண்ணாமலை சொல்லிக் கொடுப்பாரா? எச் ராஜா சொல்லிக் கொடுப்பாரா? யார் சொல்லிக் கொடுப்பா?
விசிக தான் சொல்லி தரணும்.
அவனுக்கு அரசியல் போய் எத்தனை 62 வயசாச்சு, 40 ஆண்டு கால போராட்டம்.
ம்.
அப்போ அவனுக்கு அரசியலே போய் சேராம
ம். ம்.
விழுப்புரத்தில் ரவிக்குமார் எம்பி ஆகி பொன்முடி பொண்டாட்டி காலில் விழுகிறதுக்காகவா தலித் செத்து போனான்? எத்தனை தலித் செத்து போயிருக்கான்?
ம். ம்.
ஆளூர் ஷானவாஸ் நாகர்கோயில் இருந்து, எங்க நாகர்கோயிலுங்க, சொந்த ஊர் நாகர்கோயில்.
நாகப்பட்டினம். ஆ. ஓ! சொந்த ஊர் சொல்றீங்க. ஆ.
ஆளூருங்கிறது சொந்த ஊர் எங்க இருக்கு? கன்னியாகுமரி பார்டர்ல, கேரளா பக்கத்தில் இருக்கு.
சரி.
அங்கிருந்து நாகப்பட்டினத்தில் நீ ஜெயிச்சது.
ம்.
சொந்த முஸ்லீம் எங்க பாதிக்கப்படுறான்?
ம்.
என்ஆர்சி சிஏல பாதிக்கப்பட்ட பொழுது
ம்.
பணம் கொடுத்தா தான் நான் என் தேதி கொடுப்பேன்னு சொல்ற ஆளூர் ஷானவாஸ் தான் உங்க கட்சியினுடைய எம்எல்ஏ.
ம்.
சொந்த ஜாதிக்கு சொந்த சமூகத்துக்கு விசுவாசம் அல்லாத ஆளூர் ஷானவாஸ் எப்படிங்க தலித் மக்களுக்கு விசுவாசமா இருப்பான்?
ம்.
இதை கண்டுபிடிக்கக்கூடிய கண்ணாடி உங்கள்கிட்ட இல்லையே.
ம்.
நான் இப்படி நிறைய அதை பேசிட்டே போகலாம். ஆனால் சிறுத்தை ஆரம்பிக்கப்பட்டதனுடைய நோக்கம், சிறுத்தையை உடைய லட்சியம் இன்னும் அந்த மக்கள்கிட்ட 5% கூட போய் சேராமல் இன்று வரை அத்தனை அயோக்கியனும் ஒளிந்துக்கிற இடம் எங்கேன்னு கேட்டீங்கன்னா ஆளுங்கட்சி தான் ஒளிஞ்சுக்கிறான்.
ம். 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 இப்ப நீங்க ஒரு வார்த்தை குறிப்பிட்டீங்க. சரி, திமுக வந்து இப்போ ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை பயன்படுத்திக்கிறாங்க கூட்டணி கட்சிகளுக்கு. ஏன்டானா விசிகா ஒரு நாளும் வந்து பிஎம்கே கூடயோ பிஜேபி கூடயோ போக போறது கிடையாது. இவங்க வேற வழியால் நம்ம கூட தான் இருக்கணும் அப்படின்றத திமுக புரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால எவ்வளவு சீட்டு கொடுத்தாவது இவங்க வச்சுக்கிறாங்க அப்படின்ற மனநிலையில தான் திமுக இருக்கா இன்னைக்கு. நான் விசிகா மட்டும் கேட்கல, எல்லா கூட்டணி கட்சியும் சொல்றேன்.
எல்லா கூட்டணிக்கும் வேற நாதியே இல்லை.
ஆஹா.
வேற வசனம் பேசலாம்.
ஆ. ம்.
சிபிஎம் வெளியே போச்சுன்னா கவுன்சில் கூட ஜெயிக்க மாட்டான்.
ம்.
சிபிஎம் சிபிஎம் தான்.
ம். ம்.
நீங்க சிபிஐ திமுக இணைச்சிட்டாரு அவர்.
ம்.
யாரு? சிபிஐனுடைய தலைவர்
ம்.
திமுகவுடைய அதை இணைச்சிட்டார்.
ம்.
எந்த சத்தமுமே இல்லை.
ம்.
சிபிஎம் சண்முகம் மட்டும் முத்தரசன் மூச்சே இல்லை.
ம். ம்.
அவர் சிகப்பு துண்டு ஒன்று தான் அவருக்கு அடையாளம்.
ம்.
சிபிஎம் திமுகவை விட்டு வெளியேறினால் கவுன்சில் சீட்டு கூட ஜெயிக்க முடியும்.
ம். ம். ஆஹா.
கவுன்சில் சீட்டு கூட அகில இந்திய அளவில் 5 5 எம்பி தான் இருக்கான் டெல்லியில்.
ஜெயிக்க முடியாது. அகில இந்திய அளவிலே.
அகில இந்திய அளவில் சிபிஎம் 2, சிபிஐ 2, எங்க 4 எங்க தமிழ்நாட்டில், கேரளாவில் 1.
ம். தமிழ்நாட்டுல. ஆ. ஓ! நீங்க சொல்றது கம்யூனிஸ்ட் கட்சியிலே மொத்தம் 5.
ஆல் இந்தியா பார்ட்டிக்கு சொல்றேன்.
அப்பா.
ஆல் இந்தியா பார்ட்டிக்கு 4 சீட் எங்க இருந்து கொடுக்குது?
ஆ, தமிழ்நாட்டுல இருந்து.
தமிழ்நாட்டில் தான் கொடுக்குது.
அது திமுக பார்த்து கொடு.
திமுக தான் கொடுக்குது.
ஆ.
அப்போ இதுல இருந்து உங்களுக்கு
ஸோ இன்னைக்கு கம்யூனிஸ்ட் கட்சி நிலை இதுதான்.
இதை விட இன்னும் கழுத தேஞ்சி என்னவாகும்?
கட்டெரும்பு. ஆ.
இதுதான் நிலைமை. அப்போ இதுதான் விசிகாவுக்கும் இதுதான், வைகோவுக்கும் இதுதான், பாமகவுக்கு இதுதான், தேமுதிகவுக்கு இதுதான், எல்லாத்துக்கும் இதுதான் நிலைமை.
ம். ம்ஹும். ம். விஜய் கிட்ட போனா இவங்கெல்லாம் யாருமே வந்து ஒரு எம்எல்ஏ எம்பி கூட ஆக முடியாதுன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, விஜய விஜயகாந்தாக கற்பனை பண்ணுங்க.
ம்.
விஜய வேற ஒன்றும் பண்ண வேண்டாம்.
விஜயகாந்தா இல்ல, என்ன சொல்றாங்கன்னா விஜயகாந்த் அவர்களை விட விஜய்க்கு அதிகமான வாக்குகள் இருக்கு அப்படின்றத விமர்சனம்.
இங்க இல்லை, அதாங்க நான் அதை சொல்ல வர்றது முழுசா கேளுங்க.
ம்.
இதே வீரியம் விஜயகாந்துட்டு இருந்தது, இதே வீரியம் விஜயகாந்துட்டு இருந்தது.
ம். ம். ம்.
விஜயகாந்த் கடைசியில் எங்க போய் செட்டில் ஆனாரு?
அதிமுக
அதே கதை தான் அதிமுக போய் விஜய் செட்டில் ஆயிடுவார்.
26லேவா?
ஆமா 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 ஆமா.
26லயா?
எத்தனை ஆமா போட சொல்லுங்க.
இல்ல, நான் என்ன கேக்குறேன், 26லயே போயிட்டாரு.
26 கதை முடிஞ்சது 26ஓட.
அது கட்சி ஆரம்பிக்க வேணாவே.
அதை ஆரம்பிச்சு அவரு சேஃப்டி ஆயிடுவார்.
ஆஹா, சேஃப்டி ஆயிடுவார்.
அவரு விஜயகாந்த் இப்போ ஒரு பொண்டாட்டி கட்சி நடத்திட்டு இருக்காங்களா அந்த அம்மா, அந்த அம்மாவுக்கு இன்னைக்கு ஒரு 3-5,000 கோடி சொத்து இருக்கு.
ஆமா, 5000 கோடி.
5000 கோடி.
ம். ம். ம்.
அப்போ விஜய்க்கு 5000 கோடி சொத்து சேரணும், அரசியல் அங்கீகாரம் வேணுமில்ல.
ம். ம். ம்.
இதுதான். இது ஒரு வேட்டை காடு.
ஆஹா.
இது ஒரு தமிழ்நாடு என்பது கார்பரேட்டுகளின் வேட்டைக்காடும் இல்ல, அரசியல் கார்பரேட்டுகளுக்குமான வேட்டைக்காடு.
ம். ம். ம்ஹும்.
லாரி ஏற்றிட்டு போனது ஆள் ஏற்றிட்டு வரலாமா?
ம். ம்.
இப்போ ஒரு 80,000 சேர் போட்டிருக்காங்க எங்க முருகன் மாநாட்டில். முருகனை பிஜேபி 50 கோடி ரூபாய் வேலுமணியுடைய காசு.
இப்ப நடத்துறதா?
ஆமாம், 50 கோடி ரூபாய் வேலுமணியுடைய காசு.
ஆ. ம்.
இப்போ அத்தனை பஸ்ஸுகளும் வேலுமணியுடைய காசு.
ம். ம்.
வேலுமணி எந்த கட்சி? அதிமுக.
ம். ம்.
அந்த கட்சிக்காரன்ட்ட வேனை வாங்கிட்டு கூட்டம் நடத்தி பெரியாரை அண்ணாவையும் கேவலமாக பேசுகிறோம்.
ம். ஆஹா.
அப்போ திராவிட இயக்கத்தினுடைய அதிகாரத்தையும் திராவிட இயக்கத்தினுடைய பணத்தையும் பொருளாதாரத்தையும் வைத்துக்கொண்டு திராவிட இயக்கத்துக்கே எதிராக செயல்படுவது தான் RSS, BJP, Sangh Parivar.
ம். ஆ. ஆ. ஆ.
அதே போல் கோயம்புத்தூர் நடக்கிற அந்த வெள்ளி வாழ் கொடுக்குற மோகன் பகவத்துக்கு வேலுமணியோட அண்ணன் தாமோ அன்பரசன் அறிமுகப்படுத்துகிறார்.
ம்.
இவர் தான் எங்கள் அண்ணன். தெரியுமே எனக்கு 5 லட்சம் கோடி துபாயில் வச்சுருக்கீங்க தெரியுமே எனக்கு.
ம். ம்.
எவ்வளவு?
5 லட்சம் கோடி.
5 லட்சம் கோடி. சதக் ஜலாலோட பார்ட்னர் இருக்கீங்க எனக்கு தெரியுமே.
ஆஹா.
அவர் சொல்லலை, மைண்ட் வாய்ஸ்.
ஆ. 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 ஆ.
மோகன் பகவத் சொல்லலையே தவிர மைண்ட் வாய்ஸ் தெரியுமே எனக்கு.
ம்.
உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டை துபாயில் பத்திரமா இருக்குன்னு தெரியுமே.
இப்போ நீங்க ஒரு சொன்னீங்க இல்லையா, கூட்டணி கட்சி வழியே கிடையாம வழி இல்லைன்னு சொன்னீங்க, அதை நான் ஏத்துக்கிறேன் நான். ஆனா கூட்டணி கட்சிகள் பயன்படுத்த கூட மாட்டாங்களா? நாங்க வெளியே போயிடுவோம், நீங்க தோத்துருவீங்க அப்படி ஒரு பயத்தை கூட யாருமே ஏற்படுத்த மாட்டாங்கன்றீங்களா?
இப்படியெல்லாம் வரும்னு தெரிஞ்சுதான் விஷன் 200.
ஆ. விஷயம்.
யாரும் வேண்டாண்டா, 200 சீட் நாங்களே ஜெயிப்போம்.
ஆ. இல்ல, தமிழ்நாட்டுல அந்த நிலவரம் அப்படி இருக்கா? நான் வந்து என்ன கேட்கிறேன்னா, ஸ்டாலின் அவர்கள் தான் மறுபடியும் முதலமைச்சர் ஆகணும் அப்படின்ற ஒரு நிலை வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு இருக்கான்னு கேட்கிறேன்.
இல்லை இல்லை இல்லை,
ஏன்னா ஒரு நடந்து முடிந்த ஒரு கருத்து கணிப்புல கூட வந்து ஸ்டாலின் அவர்கள் தான் அதிகமான இடத்துல இருக்காரு. ஸ்டாலின் அவர்களுக்கு அடுத்து தான் வந்து எடப்பாடி பழனிசாமி, விஜய், அண்ணாமலை இவங்க எல்லாமே இருக்கிறத பார்க்க முடிஞ்சது. 26ல கூட்டணி இருந்தாலும் சரி இல்லாக்காட்டிலும் சரி திமுக தான்டா வரும் அப்படின்ற ஒரு கர்வத்தோடவே அவங்க இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க.
இல்லை இல்லை இல்லை, அவன் பயந்து போயிருக்கு.
பயந்து போயிருக்கிறது கூட்டணி கட்சிகளுக்கா இல்ல இவங்களோட செயல்பாடுகள் வந்து மக்கள் அதிருப்தியா?
செயல்பாடு மக்கள் அதிருப்தி.
ஆஹா.
கூட்டணி கட்சி எங்கேயும் போக மாட்டேன்னு அவங்களுக்கு தெரியும்.
எங்க இருந்தாலும் நீங்க இங்கதான்.
எங்க அதாவது போன தேர்தலில் மட்டும் கணக்கு போடுங்க சார், 3% வாக்கு வித்தியாசத்தில் தான் அதிமுக கூட்டணி.
ஆமா ஆமா ஆமா.
அதே போல் ஜெயலலிதா என்ன பண்ணுச்சுன்னா 2016 யாரும் தேவையில்லை,
ம். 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 அந்த அம்மா வின் பண்ணாங்க தனி மெஜாரிட்டின்னு.
ஒரே 1%, 1.5%.
ம். ம்.
அப்போ ஒரு டம்மி கூட்டணியை 2000 கோடி ரூபாயை தூக்கி எறிஞ்சு விஜயகாந்த் தலைமையில் உருவாக்குனாங்க.
ம். ம்.
எங்க மக்கள் நல கூட்டணி.
மக்கள் நல கூட்டணி.
இது ஜெயலலிதாவுடைய டம்மி கூட்டணி, ஜெயலலிதாவை உருவாக்கணும்.
ம். ம்.
நடக்குதா இல்லையா? அதெல்லாம் இது கார்பரேட் அரசியல் தானே.
ம். ம்.
இது என்ன காலனி அரசியலா?
ம்.
இல்ல கார்பரேஷன் அரசியலா?
ம். ம்.
இல்ல, என்ன அரசியல்?
கார்ப்பரேட்.
கார்பரேட் 2000 கோடி ரூபாய் முடிவு பண்ணுது.
ஆஹா.
2000 கோடி முடிவு பண்ணுது. விஜயகாந்த டோட்டல் அந்த குடும்பத்தோட பர்ச்சேஸ் பண்ணிடுச்சு.
ஆஹா.
கருணாநிதி தனியாக விஜயகாந்த் மட்டும் பர்ச்சேஸ் பண்ணலாம்னு கலாநிதி மாறன் பேசிட்டு இருந்தார் 1500 கோடிக்கு.
ம். ம். ம்.
ஜெயலலிதா குடும்பத்தோட பர்ச்சேஸ் பண்ணிடுச்சு.
ம்.
இதுதான் இங்க அரசியல். வீரியமாக எழுந்த அந்த தலித் எழுச்சி எங்க போய் சங்கமாயிருச்சு?
திமுக இல்லையா?
திமுகவில் போய் சங்கமான பிறகு அது வளராமல் பார்த்து கொண்டார் கருணாநிதி.
ம். ஆஹா.
வளராமல்
ஆக்சுவலி இது ஒரு விமர்சனம் எனக்கு ஆரம்பத்திலிருந்தே இருக்கு. கருணாநிதி அவர்கள் வந்து not only Paraiyar சமூகத்தை சார்ந்தவங்க மட்டும் கிடையாது, அவர் வந்து தேவேந்திர குல சமூகமாக இருந்தாலும் பிரிச்சு விட்டுருவார், வளர மாட்டார்னு சொல்லிட்டு திரு ஜான் பாண்டியன் என்கிட்ட ஒரு டைம் சொன்னார். இது
பல பல எந்த நாடார் சங்கம் தேவர், ஏன்னா அவர் ஒரு மைனாரிட்டி, மைக்ரோ மைனாரிட்டி, மைக்ரோ இசைவாளர் ஒரு ஜாதியே இல்லை.
அதுதான் சொல்றேன். ஆமா ஆமா, புரியுது. ரொம்ப குறைவானது தான். ஆமா.
அப்ப அவர் என்னன்னா ஆதிக்க சாதி மாவட்ட செயலர் கூட போட மாட்டார்.
ம்.
அவனை டம்மி பண்ணிட்டு ஒரு மைனாரிட்டி கம்பெனி அங்க மாவட்ட செயலர் போட்டுருவார்.
ஆ. ஆ. அது ஒரு புரட்சி மாதிரி காட்டுருவாரு.
அப்படித்தான் வைகோவெல்லாம் வளர்த்தினார். ஆமா, இவன் முட்டாள் தானே.
ஆ. ஆ. ஆ.
இவன் தமிழனை பொறுத்த வரைக்கும் இவன் உண்மையாகவே வீரம் கொண்ட இனமாகவோ அல்லது அறிவு கொண்ட இனமாகவோ இருந்தா கருணாநிதி முதலமைச்சர் நாற்காலிக்கு வந்திருக்க முடியாது.
ஆ. ம். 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 ம்.
ஒரு ஒரு வன்னியர் வந்திருப்பாரு, இல்லைன்னா ஒரு தேவேந்திர குல வேளாளர் வந்திருப்பாரு, யாரோ ஒரு தமிழ் சாதி வந்திருப்பான்.
ம். யாரோ ஒரு தமிழ்.
அப்ப அவர் தமிழ் சாதி இல்லைன்னு சொல்ல நான் குறைவா சொல்லலை.
ம். ம்.
ஏன்னா நீங்க தமிழ் சாதியை பொறுத்த வரைக்கும் நீங்க எழுச்சி என்பதை மடைமாற்ற ஆரம்பிச்சீங்கன்னா இன்னைக்கு இந்த இனம் எந்திரிக்க முடியாத பள்ளத்துக்கு போயிடுச்சு.
ம். ம். புரியுது, புரியுது.
அது காரணம் கருணாநிதி தான்.
ம்.